ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் மோஸ்ட் ஆஃப் வீடியோஸ்லேயும் சரி நிறைய பேர் கேட்குற ரிப்பீட்டடான கொஸ்டினுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். கொஞ்சம் ஒர்க் இருக்கிறதுனால என்னால் வந்து கமெண்ட்ஸ்க்கு வந்து ரீட் பண்ணி ரிப்ளை பண்ண முடியாமல் போகும். ஸோ அதனால் நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்றைக்கி அதனால தான் வந்து அதுக்காக ஒரு வீடியோவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருந்த விஷயங்கள், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கெல்லாம் என்னென்ன டவுட்டஸ் எல்லாமே இருந்துச்சு அப்படின்றது எல்லாமே தான் நான் உங்ககிட்ட வந்து இப்போ வந்து ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்ன சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எனக்காக ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். சாரி, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகிடுச்சு. அதனால் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து
கொம்பு எங்கன்ற ஒரு கொம்பு கொம்பு இருந்துச்சு. கொம்பு கத்தரிச்சு போட்ட கொம்பு எங்கடா அது?
சரி ஓகே, அவங்க என்னவோ பேசிட்டோம், நம்மளுக்கு அதை பற்றி கவலை இல்லை.
ரெண்டு கொம்பு இருந்துச்சு, எங்க அது?
நம்ம வந்து அதை பற்றி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன்.
ஒன்று தானே இருக்குது.
நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ரிப்பீட்டடான கொஸ்டின் எப்படின்னா, நீங்கள் வந்து ஒடிசாவுக்கு போக மாட்டிங்களா, தமிழ்நாட்டிலே இருப்பீங்களா? பாதி பேர் வந்து நீங்கள் தமிழ்நாட்டிலே இருங்க, ஒடிசாவுக்கு போகாதீங்க அப்படின்னெல்லாம் சொல்லியிருந்தீங்க. அதுக்கான ரீசன் வந்து என்னால் இப்போதைக்கு வந்து எந்த ஒரு ஆன்சரும் பண்ண முடியாது. ஒடிசாவில் இருக்கும்போது நான் உங்ககிட்ட வந்து அடித்து சொன்னேன், என்னால் வந்து தமிழ்நாட்டுக்கு போக முடியாது, அவரை மீறி என்னால் போக முடியாதுன்னு சொல்லிட்டு. பட் அது உல்ட்டாவாக ஆயிடுச்சு. ஸோ அதனால் அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்ல, ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் ஒடிசாவுக்கு போய் தான் ஆகணும். ஏன்னா இது பர்மனெண்ட் கிடையாது, ஒடிசா தான் பர்மனெண்ட். ஏன்னா அவர் என்ன லவ் பண்ணி மேரேஜ் பண்ணியிருக்காங்கன்றதுக்காக வந்து அவங்களோட இதை வந்து விட்டு கொடுக்கலாம். பட் அவங்க விருப்பி நம்மளுக்கு விட்டு கொடுத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. எல்லாத்தையுமே சரி, நான் என்னோடய மைண்ட் செட்டிங்கில் எப்படி தெரியுங்களா, எல்லாரையும் வந்து நான் வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அவங்கவுங்க நிலமையிலேருந்து அவங்கவுங்க எதை கொடுக்குறாங்களோ அதை எடுத்துக்கணுன்னு தான் நான் நினைப்பேனே ஒழிய, அவங்கக்கிட்ட பறிக்கணும்னு நான் எந்த விஷயமுமே நான் நினச்சது கிடையாது. அது வந்து எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. மற்றவங்கள பார்த்து பொறாமைப்படுறது, மற்றவங்க அதை செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இதை செய்யணும், அது அவங்க பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இதை செய்யணும் அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த பொறாமை அதை எனக்கு இல்லவே இல்லை. அதே மாதிரி தான் அவரையும் நான் ஒரு விஷயத்த வந்து அவர் சொல்கிறாரு அப்படின்னா அதில் ஒரு வேளை 100% எனக்கு அது சரின்னு பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நான் அதை அவருக்காக நான் பண்ணுவேன். ஆனால் அவங்க அப்பா அம்மா அவங்க எவ்வளோ கனவோடு வளர்த்துருப்பாங்க, அவங்கள ஆசைப்பட்டு எந்த ஒரு எப்படிப்பட்டவங்களாலும் இருந்துட்டு போட்டு சண்டை போடுறாங்களோ, எப்படிப்பட்டவங்களா இருந்துட்டும் அவங்க பையன் அவங்க கூட இருக்கணும்னு எப்போவுமே நினைப்பாங்க. அந்த இதை வந்து நான் பிரித்து அந்த இதை வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணும். அவருக்கு இங்கே இருக்கணும்னு தோணுச்சு அப்படின்னா மட்டும்தான் அவர் கூட நான் இங்கே வந்து ஸ்டே பண்ணுவேன். அவர் கிளம்பு அப்படின்னும் போது ஆனால் இப்போ கிடையாது, ரீசெண்ட் ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு அதுக்கப்புறம் அவர் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நான் வந்து போவேன். அவரை ஃபோர்ஸ் பண்ணி இங்கேயே இருக்கணும், இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படியெல்லாம் நான் பண்ண மாட்டேன். அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா என் சொந்த ஊரில் நான் இருக்கணுன்ற என்னோடய சுயநலத்துக்காக அவங்களோட சொந்த ஊரை அவரை விட்டு கொடுக்கணுன்றது வந்து எவ்வளோ விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியல. அதனால் அந்த விஷயத்தில் வந்து நான் அவருக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவேன். அவர் என்ன சொன்னாலும் அதுக்கு நான் அக்செப்ட் பண்ணிப்பேன். பட் இப்போதைக்கு கிடையாது. நான் அவர்கிட்டயும் சொல்லிட்டேன் தெளிவாக, நீங்கள் திருப்பி கூப்பிட்டா கூட நான் வரமாட்டேன். மேபி அப்படி வந்தாலும் நம்ம வந்து போய் ரிட்டன் ஒடிசாக்கு போயிட்டு பார்த்துட்டு வர மாதிரி இருந்தால் ஓகே, அங்கேயே ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இது வரைக்கும் எதுவுமே பேசல. இடையில சண்டை வந்தது உங்களுக்கும் தெரியும், என்னென்ன நடந்துச்சு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இப்போதைக்கு அதை விஷயங்கள் எதுவுமே இல்லை, ஓகேங்களா. இதை வந்து நான் உங்களுக்கு கிளியர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து என் அப்பா அம்மாவை பற்றி நீங்கள் கேட்டிருந்தீங்க. நான் ஒரு விஷயத்த சொல்லிக்க விரும்புகிறேன். ஒரு விஷயத்த நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு நம்ம ஒதுக்கி வச்சதுக்கப்புறம் அதிலிருந்து எவ்வளோ பிரச்சனை வரும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா நான் எங்களோட ஃபேமிலியில் நான் இருந்திருக்கேன். என்ன பிரச்சனை வரும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அதனால் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் என்ன வரும்னு தெரியாது. அது பர்சனல் நான் ரொம்ப வெள்ளவரியாக சொல்ல விரும்பலை. இப்போதைக்கு நான் வந்து என்னோடய பேரண்ட்ஸையும் சரி யாரையும் மீட் பண்ண வேண்டான்னு இருக்கேன். ப்ளீஸ் நீங்கள் வந்து என்னோட இதுக்காக நீங்கள் வந்து என்னை புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை தாண்டி நான் இதுக்கு மேலே கேட்டிங்கன்னா கூட நான் ரிப்ளை பண்ண மாட்டேன். ஏன்னா இது லாஸ்ட்டாகவே இருக்கட்டும் அப்படின்றதுனால நான் ரிப்ளை பண்ணுறேன். தயவு செஞ்சு நீங்கள் யாரும் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. இனிமேல் வந்து என்கிட்ட கேட்காதீங்க, அம்மாவை பாரு அப்பாவை பாரு உங்கள் வீட்டுக்கு போனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளீஸ் எனக்கு அதை படிக்கும்போதும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பண்ணும்போதும் எனக்கு ரொம்ப ஹார்ட்டாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஒரு வாட்டியே உங்களுக்கு நான் அழுதது கூட நீங்கள் நிறைய வாட்டி வந்து ரொம்ப ட்ராமா பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சில பேர் அந்த சொல்லிட்டாங்க. அதனாலேயே நான் வந்து இப்போ எதுவுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதில்ல. என்ன பிரச்சனை வந்தாலுமே நிறைய பிரச்சனைகளை தாண்டி தான் நான் இந்த நிலைமையில இருக்கிறேன். ஸோ அதனால் தயவு செஞ்சு என்னோடய நிலைமையை புரிஞ்சுக்கோங்க. நான் என்ன சூழ்நிலை இருக்கிறேன்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து என் இடத்துலேருந்து யோசிக்க பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் குண்டாயிட்டீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். ஆமாங்க, நான் குண்டாயிட்டேன். ஏன்னா எப்போவுமே வந்து நான் வந்து வேர் பண்ணுற ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு 10 நாளாகவே எனக்கு அந்த ஃபீல் இருக்குது. ஏன்னா என் ஃபேஸும் நீங்கள் பார்க்குறீங்க, நல்லா வீங்கி போன மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்களேன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் லாஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து போகலாம் தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கணும். அதெல்லாமே வாங்கிட்டு எப்படி ப்ரிப்ரேஷன் பண்ணுறேன், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதை நான் உங்களுக்கு வந்து வீடியோவாகவும் போடுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ரொம்ப எஃபெக்ட் போடாமல் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து டைட்டிங்கை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிறேன். எக்ஸசைஸ் பண்ண முடியுமான்னா கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா வீட்டில் இருக்கிற வேலையும் அதுக்கப்புறம் யூடியூப் வேலையும் ஸ்டிச்சிங் வேலையும் செஞ்சு டைட்டிங் பண்ணுறதுன்றது ரிஸ்க்கான வேலை. அதை தாண்டி எக்ஸசைஸ் பண்ணுறதுன்றது அதை விட பெரிய ரிஸ்க்கான வேலை. டைட்டிங் வேணால் பண்ணிக்கலாம். அதை நான் வந்து டே டு மார்னிங் என்ன சாப்பிட்றேன், என்ன இது, இங்கே வந்து எனக்கு எல்லாமே ஈஸியாக கிடைக்கும். ஸோ அதனால் ஒடிசாவில் இருக்கிற மாதிரி கிடையாது. இங்கே வந்து எனக்கு வாரத்துக்கு ஒரு தடவை கூட நான் ஃப்ரூட்ஸோ இல்லை காய்கறியோ வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். அங்கே வந்து எனக்கு பிடிச்ச விஷயங்கள் வந்து எதுவுமே என்னால் செய்ய முடியாது. ஸோ அதனால் இங்கே வந்து நான் செஞ்சுக்கலாம். ஸோ அதான் கண்டிப்பாக நான் வந்து என்ன சாப்பிட்றேன், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து வீடியோவே எடுக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். வெயிட் லாஸ் பவுடர் நான் வந்து ரெடி பண்ண போகிறேன். அதை வந்து உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை பார்த்து நீங்களும் வந்து செஞ்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் ஒரு மாதம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆக ஆக உங்களுக்கு அதுவே ஹேபிட்டாக ஆகிடும். ஆனால் ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அந்த இது வந்து ரிசல்ட் கிடைக்கும். நான் குண்டாயிட்டேன், குண்டாயிட்டேன், இன்னும் பண்ண முடியாது, வெயிட் லாஸ் பண்ணணும். மேபி இப்போது முன்னாடி இருந்த 63, 64 அந்த மாதிரி ரேஞ்சுக்கு போயிடுச்சான்னு தெரியல. ஏன்னா இப்போதைக்கு என்கிட்ட வந்து வெயிட் மிஷினும் இல்லை. எவ்வளோ வெயிட் இருக்குன்னு எனக்கு குறிப்பிட்ட சொல்ல முடியல. ஏன்னா ஒடிசாலேருந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது நான் வந்து 57ஓ 58ஓ இருந்தது. பாருங்க, ஃபுல்லாகவே டைட் ஆயிடுச்சு. நான் வந்து லூஸ் வச்சு தான் ஸ்டிச் பண்ணுது, கொஞ்சம் டைட்டான மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அலாரம் வச்சுருந்தேன் தூங்கலான்னு சொல்லிட்டு. சரி ஓகே. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ப்ளவுஸ் வந்து நல்லா ஸ்டிச் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா, இன்ஸ்டாகிராமில் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே வரமாட்டேங்குது. நம்பர் வேணும்னு கேட்குறீங்க. நம்பரெல்லாம் கொடுக்க முடியாது. என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி அதில் வந்து நீங்கள் எனக்கு மெசேஜ் போட்டாவே நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். அட்ரஸ் மட்டும் நான் உங்கள்கிட்ட சென்ட் பண்ணுவேன். நான் ஒரு சிம் வாங்குற வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சிம் வாங்கிட்டேன் அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து டைரெக்டாகவே வந்து நம்பர் தரேன். வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுற மாதிரி, கால் வந்து இல்லாத மாதிரி வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுற மாதிரி நான் உங்ககிட்ட அதை வந்து இது பண்ணிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கே தெரியும் என்னோடய ஃபோன் வந்து எவ்வளோ ப்ராப்ளம் கொடுத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் கொஞ்சம் நான் வந்து தள்ளி போட்டுட்ருக்கேன். அதனால் நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க நிறைய பேர். எனக்கும் ஆசை தான், வேறு என்ன பண்ணுறது.
தெரியல. போன மாதம் எனக்கு வந்து அங்கே ஒடிசாவில் இருக்கும்போது தான் நான் வந்து தலை குளித்தேன். அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் 2.5 மாதம் அப்புறம் நாவே இல்லை. அப்புறம் இடையில கூட ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன் பார்த்தீங்களா? அதை ஆனால் எனக்கு அப்போது தோணுச்சு மேபி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அந்த டைமில் ஏமாந்துட்டேன். அப்போ வந்து செக் பண்ணும்போது நான் வந்து ஒரு 4 டைம் செக் பண்ணியிருந்தேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் சிம்டம்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சு, செக் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கும் போய் செக் பண்ணும்போது நெகட்டிவ்னு வந்துச்சு. அவங்க வந்து என்கிட்ட சொன்னது என்னென்னா, தைராய்டு செக் பண்ணணும், பிசிஓடி இருக்கான்னு செக் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து என்னமோ சொன்னாங்க. அதை எனக்கு ஆல்ரெடி தெரியும் எனக்கு வந்து பிசிஓடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தைராய்டு இருந்துச்சு, நான் வந்து கம்மி பண்ணிட்டேன். மேபி இப்போ இருக்கலாம். நான் வெயிட் லாஸ் ஆகிட்டேன்னா அதுவும் வந்து வெயிட் லாஸ் ஆகிடும். எனக்கு நேச்சுரலாக நான் வந்து தலை குளித்தேன் அப்படின்னாவே எனக்கு இருக்கிற பாதி பிரச்சனை வந்து கிளியராக ஆகிடும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் நேச்சுரலாக இருக்கணும். மெடிசன்ஸு சாப்பிட்டு அந்த தலை குளிக்கிறது வந்து வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மெடிசன் சாப்பிட்டு சாப்பிட்டு தான் நான் வந்து என்னோடய உடம்பையே நான் கெடுத்துக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் வீடியோ ஸ்டார்டிங் போடும்போது நீங்களே பார்த்துருப்பீங்க. ஏன்னா எனக்கு அப்போ வந்து எந்த ஒரு வேலை செய்யறதுக்குமே எனக்கு வந்து சலுப்பாக இருக்காது, ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கவே இருக்காது. அப்போ நான் நார்மலாக இருந்தேன். அப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, எக்ஸசைஸ் பண்ணுவேன், நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கேன். பட் அதுக்கப்புறம் தான் இங்கே வந்ததுக்கப்புறம் சுத்தமாக அது விட்டுட்டேன். நிறைய டென்ஷன்ஸு, அந்த டென்ஷனால் கூட வந்து உடம்பு ஏறும்னு சொன்னாங்க. இந்த ட்ரிப்ஸ் ஏற்றுனது கூட வந்து டாக்டர் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி கேட்டாங்க, என்ன டென்ஷனாக இருக்கீங்க, எதை பற்றி யோசிக்காதீங்க, நீங்கள் வந்து ரொம்ப வீக்காக இருக்கீங்க, நீங்கள் இப்படி வீக்காக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இன்னுமே டவுன் ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அந்த டாக்டர் வந்து என்கிட்ட சகஜமாக பேசினாங்க. நிறைய விஷயம் ஷேர் பண்ணாங்க, நானும் நிறைய விஷயம் ஷேர் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து அவர் அட்மிட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னாரு. நான் அட்மிட் எல்லாம் ஆக மாட்டேன் சார், பார்த்து ஏதாவது பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது, ரொம்ப வீக்காக இருக்கம்மா, குளுக்கோஸ் மட்டும் நான் வந்து ஏற்றி பார்க்கலாம், மேபி பிபி வந்து ரொம்ப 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 லோவாக இருந்துச்சு அப்படின்னா அட்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கம்மி இல்லை அப்படின்னா நார்மலாக ஆயிடுச்சு, குளுக்கோஸ் போட்டதுக்கப்புறம் உனக்கு பெட்டராக ஃபீல் ஆகுதுன்னா கண்டிப்பாக நீ போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி கடவுள்கிட்ட வேண்டிட்டேன், குளுக்கோஸ் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா ஆகிடும்னு சொல்லிட்டு. ஏன்னா காலையில் 9 மணிக்கு போயிட்டு 2:30 மணிக்கு தான் வந்தேன். நல்லா ரெஸ்ட் எடுத்தேன். அதனால் அப்போது ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி செக் பண்ணி அனுப்பிச்சி விட்டு மெடிசன்ஸ் வந்து ஒரு 10 நாளைக்கு என்னவோ கொடுத்துருந்தாங்க. கண்டினியூஸாக நீங்கள் எடுக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும், ஹெல்த்தியாக வந்து சாப்பிடணும், டென்ஷன்லாம் எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கக்கிட்டேயும் கேட்டிருந்தேன் வெயிட் லாஸ்க்காக இதை நீங்கள் நேச்சுரலாகவே நீங்கள் ஒரு மாதத்துக்கு வந்து 1 கிலோ நீங்கள் கம்மி பண்ணுங்கள். அதிகமாக வந்து ஸ்ட்ரெஸ் ஆகி வெயிட் லாஸ் பண்ணணும், வெயிட் லாஸ் பண்ணணுன்றதுக்காகவே அதுக்குள்ளே நீங்கள் இறங்காதீங்க. நேச்சுரலாக நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பாட்லேயும் சரி, நீங்கள் செய்கிற வேலைங்களும் சரி, குனிஞ்சு குனிஞ்சு வேலை செஞ்சாவே வந்து உங்களுக்கு அந்த இதாகிடும். ஏன்னா இப்போ நான் ஃபோட்டோ ஃபுல்லாகவே மிஷின் மேலேயே உட்கார்றேன் அப்படின்னும் போது அவரும் சொன்னார், மிஷின் மேலே உட்கார்றதும் அவ்வளோ நல்லது இல்லைம்மா. ஒரு மேக்ஸிமம் இப்போ வந்து கொஞ்ச நேரம் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்ச நேரம் ஓடிட்டு தண்ணி நிறைய குடிங்க. ஒரு நாளைக்கு 4லேருந்து 3லேருந்து 4 லிட்டர் குடிக்க சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு இது இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி போனதுனால இப்போ வந்து வெயிட் அதிகமாகி மிஷின் மேலே உட்காரதுனால தான் அப்படி இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். வேலைக்கு போகலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அது எனக்கு இன்னுமே செட் ஆகலை, எங்கேயுமே தேடிட்டு இருக்கேன். தேடினதுக்கப்புறம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் இப்போ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இல்லை, ஓகேங்களா? அதுக்கப்புறம் 2.5 மாதம் கழிச்சு, இல்லை 1.5 மாதம் கழித்து நான் அதுக்கப்புறம் தலை குளிச்சுட்டேன். தலை குளித்து நேற்றும் நான் திருப்பி வந்து கரெக்டான டைமுக்கே வந்து தலைக்கு குளிச்சிட்டேன். அதனால் ப்ரெக்னென்ட் இல்லை. இந்த கரெக்டாகவே வந்து நம்ம வந்து இந்த தலை குளிக்கிறது இருந்தாவே உடம்பு வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நேச்சுரலாக நம்ம வரணுன்றதை வந்து இது பண்ணிக்கோங்க. நிறைய இது எள்ளு சாப்பிடணும். அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் ஐட்டம் வந்து அந்தளவுக்கு சாப்பிடக்கூடாது. ஏன்னா நம்ம வெயிட் அதிகமாக ஆகிறதுக்கு கூட அது ஒரு வாய்ப்பு கூட இருக்குது. எள்ளு வந்து எனக்கு தெரிஞ்சு எள்ளு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நான் நேச்சுரலாக பண்ணுறது என்ன அப்படின்னா, தேன் இருக்குது பார்த்தீங்களா? ஹாட் வாட்டரில் வந்து இப்போ வந்து எனக்கு தலை குளிக்கிறதுக்கு டேட் வந்து இன்னொரு 10 நாள் இருக்குன்னா, நான் 10 நாள் முன்னாடியே வந்து ஒடிசாவில் இருக்கும்போது அதை பண்ணேன். அது எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகவும் ஆச்சு, வெயிட் லாஸும் ஆச்சு, செம்ம செம்ம ரிசல்ட் ஆச்சு. உங்களுக்கு ஒரு வேளை பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, தைராய்டு இருக்குது அப்படின்னா, நீங்கள் அது தைராய்டு இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து முருங்கை இலை, சீரகம் வந்து யூஸ் பண்ணுங்க. கண்டினியூஸாக நான் வந்து 3.5 இன்ச்சு 3.5 மாதம் நான் வந்து கண்டினியூஸாக குடித்தேன். குடித்து நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணும்போது எனக்கு தைராய்டே இல்லை, 1% கூட இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து நேச்சுரலாக இது பண்ணுங்கள். ஏன்னா டேப்லெட் கொடுத்தாங்க அப்படின்னாவே ரெகுலராக அதுக்கு நம்ம அடிக்ட் ஆகிற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு டேப்லெட்டை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஃப்ரூட்ஸ் வகைகள், இப்போது ரொம்ப ஓவராக பாடி வந்து ஹீட் ஆகுது அப்படின்னா அந்த ஹீட்டை கம்மி பண்ணுற தன்மைகள் உள்ள பொருட்கள் சாப்பிடுங்க. ஒரு வேளை ஹீட் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா அதுக்கான உள்ள பொருட்களை வந்து நீங்கள் வந்து சாப்பிட பழகிக்கோங்க.
நம்ம வந்து மெயினே வந்து என்ன பண்ணுறோம்னா, சோம்பேறித்தனத்துக்கு வந்து உச்சக்கட்டம் அப்படின்றது தான். நான் இப்போ வந்து சமையல் செய்கிறது வந்து முன்ன மாதிரி ஒடிசால வந்து 3 டைம் அந்த மாதிரியெல்லாம் செய்கிறதில்ல. ஒரு டைம் செஞ்சு வச்சுட்டாவே அதுவே ஆயிடுற மாதிரி இருக்கும். நைட் டைமில் கூட சோம்பேறித்தனம் பட்டுட்டு இருக்கிறத வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே வந்து செஞ்சு சாப்பிடாம காலையிலேயே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சோறு வச்சுட்டு குழம்பு கொஞ்சமாக இருந்தால் கூட அதை மட்டும் சாப்பிட்டுட்டு படுத்துற மாதிரி. அதனால் காய்ங்க கொஞ்சம் நல்லா பொரியல் பண்ணி சாப்பிட்ணும். அதிகமாக வந்து ஃப்ரூட்ஸ் வகைகள் சாப்பிட்ணும். அதுலேயுமே வந்து மாதுளப்பழம், ஆரஞ்சு ரெண்டுமே இது வந்து உடம்புக்கு நல்லது. பப்பாயா வந்து எனக்கு தெரிஞ்சு பெட்டர் ஆப்ஷன். மார்னிங் டைமில் வந்து பப்பாயா எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போதைக்கு நான் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணல. ஒரு மாதம் வந்து ஒரு டயட்டும், அதுக்கு அடுத்த மாதம் வந்து ஒரு டயட்டுமே வந்து நான் ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். அது வந்து நேச்சுரலாக ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாமல் அதை பண்ணாமல் இருக்கணும். ஓகேங்களா? உங்களோட டவுட்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து நான் ரிப்ளை கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து மைண்டில் வந்து எதுவுமே ஏற்றிக்காதீங்க. நிறைய பேர் வந்து உங்களுக்கு பேபி இல்லையான்னு கேட்கும்போது எனக்கு அப்போ ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரியாலிட்டி என்னன்னு நம்ம புரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பேபி இல்லை அப்படின்னா இல்லை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. நம்மளுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணி முடங்கி அவங்க அப்படி சொல்லிட்டாங்க இவங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மேலே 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 வெயிட்டை வச்சு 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 நம்ம இப்படி அமைக்கிடுவாங்க. நம்ம இந்த லெவலுக்கு போகணும்னு நினைக்கும் போது அதை அப்படி வந்து அமைக்கிடுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழிகள் மட்டும் நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கான மரியாதை வந்து தானாகவே வரும். நீங்கள் தேடி போகணுன்ற அவசியமே இருக்காது. பணம் யார்கிட்ட இருக்குதோ அவங்க மட்டும்தான் வந்து ரொம்ப நல்லவங்கன்ற மாதிரி. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் யார் மேலும் டிபெண்ட் இல்லாமல் இண்டிபெண்ட்டாக இருக்க ட்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மற்றவங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி வந்து நம்ம கூனி குறுகி இருக்கணுன்ற அவசியமே இருக்காது. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டே இருங்க. ஒரு விஷயம் எனக்கு வேண்டான்னா வேண்டான்னு சொல்லிடுங்க. எனக்கு நடக்கலைன்னா ஆமாம் எனக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லிடுங்க. அதை தாண்டி நம்ம வந்து அவங்க சொல்லும்போது நம்ம கேட்கணுன்ற அவசியம் இல்லை. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து மற்றவங்கள பார்த்து மற்றவங்க சொல்கிறத ஏற்று லைஃப்பை வந்து இது பண்ணாதீங்க. இருக்கிறது ஒரு லைஃப். நான் அப்படி இருந்து தான் இந்த லைஃப்குள்ளே வந்து இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் நீங்கள் செய்யுங்க. நீங்கள் பிடிச்சதானாவே நீங்கள் செய்யுங்க. அதில் கஷ்டம் வந்தால் கூட சந்தோஷமாக அதில் நம்ம ஏற்றுக்கலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ யாராவது உங்ககிட்ட வந்து தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கள எதிர்த்து பேசணும்னு நான் வந்து சொல்லலை. அவங்கக்கிட்ட அமைதியாக இருந்து நம்ம சாதிச்சு காமிச்சு அவங்களுக்கு வந்து பதிலடி கொடுக்கலாம். நம்ம வந்து ஒருத்தவங்க கெட்டு போகணும்னு நம்ம எப்போவுமே நினைக்கக்கூடாது. மற்றவங்க நினைக்கிறாங்கன்னா கூட சரி ஓகே அவங்க கெட்டவங்க, அவங்க தப்பு பண்ணுறாங்க, அவங்க இப்போது கஷ்டத்தில் இருக்காங்கன்னா கூட நம்ம அவங்கள ஹெல்ப் பண்ணணுமே தவிர அவங்க அப்படி தான் ஆகணும் இப்படி தான் ஆகணும் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாரையுமே நம்ம வந்து ஓரளவுக்கு லிமிட்டாக நம்புங்க. எல்லாரையும் முழுசாக நம்பிடாதீங்க. அந்த ஒரு விஷயம் நான் நிறையவே எல்லாரையும் நம்பி நம்பி நிறைய ஏமாந்து போயிருக்கேன். அதனால நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து அது புருஷனாகவே இருக்கட்டும், இல்லை குழந்தையாவே இருக்கட்டும், இல்லை யாராகவே இருக்கட்டும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து யார் மேலேயும் பாசமாக இருக்காதீங்க. உங்கள் மேலே நீங்கள் வந்து லவ் வச்சுக்கோங்க. உங்கள் மேலே நீங்கள் பாசமாக இருந்துக்கோங்க. ஏன் நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா நான் கடந்து வந்த பாதைகள் அந்த மாதிரி. கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த பாதை வேறு, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மாற்றங்கள் வந்து மாறிட்டே இருக்குது. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ரொம்பவே ரொம்ப 100%னா 100% வந்து ஃபுல்லாக உல்ட்டாவாக ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து இறங்கக்கூடாதுன்றதுனால மட்டும்தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஐயோ ரொம்ப பேசி மொக்க பண்ணுறா அப்படின்னலாம் நினைக்காதீங்க. ஏன்னா நான் கடந்து வந்த பாதைங்கள்லாம் நீங்கள் கடக்கக்கூடாதுன்றதுக்காக முன்னாடியே வந்து எச்சரிக்கையாக சொல்கிறோம். எங்களுக்கு அந்த மாதிரி சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்லா சம்பாதிக்க பாருங்கள். சம்பாரிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து ஒரு தைரியமும் சரி, தெளிவும் சரி, அப்போ தான் நம்மளுக்கு கிடைக்கும். நான் இப்போ இருக்கிற தைரியமும் தெளிவும் எனக்கு வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை 4 வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லைங்க. நான் வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா, யார் எப்படி சொன்னாலும் அதுக்கேற்ற மாதிரி மண்டைய மண்டையை ஆட்டிடுவேன். யார் என்ன சொன்னாலும் ஆமாம் இவங்க அப்படி தானோ, அவங்க பேசுறதுக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் அவங்க அப்படி கிடையாது. அவங்க பேசுறதுல வந்து தண்ணி வந்து பாலாக மாறிடுற மாதிரி அந்த அளவுக்கு பேசும்போது நான் ஆமாம் அவங்க அப்படி தான், நான் பார்க்குறது மட்டும் ஃபுல்லாகவே பால், மற்றவங்க எல்லாமே இது அந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேன். என்கிட்ட நல்லா பேசுனாங்கன்னா பழகுனாங்க அப்படின்னா நான் உடனே நம்பிடுவேன், உடனே ஏமாந்துடுவேன். அந்த மாதிரி கேரக்டர் தான் அது. ஆனால் இப்போ அப்படி இல்லை. முதல்ல பேசும்போதே இவங்க எப்படிப்பட்டவங்கன்றதை வந்து தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து பேசுகிறது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களை நீங்கள் வந்து சேஃப்டியாக பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு மட்டும்தான் நாம் இருக்கோம். நம்ம செத்தாலும் சரி, நம்ம கெட்டு போனாலும் சரி, நம்ம பின்னால் நின்று நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வரமாட்டாங்க. நான் இப்போ கெட்டு போனால் கூட எனக்கு நான் தான் ஆறுதல் சொல்லிக்கணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து யாரையும் நம்பாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்கள் நம்பிக்கிட்டு நல்லா ஸ்ட்ராங்காக டெஃபினட்டாக ஒரு நாள் இல்லைனா ஒரு நாள் நீங்கள் யோசிக்கிற விஷயங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். இப்போ எனக்கு எப்படி ஒரு விஷயத்த நான் பண்ணாமலே இருந்து இருந்து என்னாகும் என்னாகும்னு நினச்சி நினச்சி அதை நான் பண்ணாமல் விட்டு இப்போது அதை எப்படின்னா என் ஹஸ்பண்டை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது, அவரை வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் கஷ்டத்தை வாங்கிக்கிட்டே இருந்தேன். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அது வந்து எப்படி மாறிடுச்சுன்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கான மாற்றங்கள் கூட இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து சைலண்ட்டாக இருக்கிறது தப்பு கிடையாது. அதுக்குன்னு சைலண்ட்டே லைஃப் ஆகிடக்கூடாது இல்லைங்களா? சைலண்ட்டாக இருக்கிற இடத்துல சைலண்ட்டாக இருந்துக்கோங்க. பேசுகிற இடத்துல கண்டிப்பாக நம்ம வந்து பேசி தான் ஆகணும். நம்ம உரிமையை யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது. நம்மளுக்கு நம்ம மட்டும் அப்படின்றது மட்டும் நீங்கள் யோசிச்சிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மற்றவங்கள விரும்புங்க.
பாசத்தை கொடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கள். முதல்ல உங்களுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. இந்த விஷயம் நான் பண்ணுறதுனால மட்டும்தான் இப்போ நான் ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா முதல்ல வந்து மற்றவங்க என்னோடய சரௌண்டிங்கில் வந்து எல்லாருமே ஹாப்பியாக இருக்கணும்னு அப்போ தான் நான் யோசிப்பேன். அப்போது தான் ஒரு சின்ன ஒரு இது, எல்லாருக்காகவும் நான் யோசிக்கிறேன், ஆனால் எனக்காக யோசிக்கிறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் நான் யோசிப்பேன். நான் நிறைய அங்கே ஒடிசாவில் இருக்கும்போது நிறைய யோசிப்பேன். என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு வந்து நான் கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது, என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு வந்து நான் வந்து வலியை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நான் பண்ணி பண்ணியே எனக்கு நான் கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டேன். அப்படி பண்ணுறதுல எந்த ஒரு யூஸுமே இல்லை. நம்ம நல்லது பண்ணாலும் அங்கே வந்து நம்மளுக்கு கெட்ட பேர் தான் வந்திருக்குன்னு தான் அதுக்கப்புறம் தான் ரொம்ப நாள் கழிச்சு தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. வீட்டுக்காகவும் சரி, உங்களுக்கே தெரியும், வீட்டுக்காகவும் சரி, மாமனார் மாமியார், என் ஹஸ்பண்ட்காக அவங்களுக்காக நான் எவ்வளோ செஞ்சுருக்கேன். ஆனால் ஒரு செகண்டில் வந்து அவங்க எதுவுமே இல்லாத மாதிரி ஆக்கிட்டாங்க. அதுதான் வாழ்க்கை. ஒருத்தவங்க எப்படி மாறுவாங்க அப்படின்னாலும் நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஒரு செகண்டில் இப்படியெல்லாம் மாறிடுவாங்க. நம்ம மற்றவங்களுக்காக ஏன் வாழணும்? நம்ம நம்மளுக்காக வாழ்ந்தால் அதுவே போதும்ல. நம்ம மற்றவங்கள பிடுங்கி வாழ்றது கிடையாது, திருடி. ஒன்றே ஒன்று மனசில் புரிஞ்சுக்கோங்க, ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தி நம்ம வாழ்ந்தது கிடையாது, ஒருத்தவங்கள காசு பணம் பிடுங்கி நம்ம வாழ்கிறது கிடையாது, திருடி வாழ்கிறது கிடையாது, ஏமாற்றி வாழ்கிறது கிடையாது. நம்ம நம்மளுக்காக வாழ்கிறோம். ஓகே தானே? அது உண்மை தானே? நம்மளுக்காக நம்ம வாழ்கிற வாழ்க்கை வந்து மற்றவங்கள அதை ஹேட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சி நம்மளோட வாழ்க்கை யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது. இருக்கிறது ஒரே லைஃப். இப்போ நான் வந்து முன்னாடி நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், இந்த மாதிரி ஒரு ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு வந்து கல்யாணம் பண்ணது எனக்கு உண்மையாக சொல்கிறேன். பண்ணது பண்ணிட்டீங்க, இப்போ எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அது எனக்கு தெரியாத வயசில் அதை நம்ம பண்ணிட்டது. இப்போ நான் மேபி கடவுள் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா இந்த தப்பை நான் பண்ண மாட்டேன், ப்ராமிஸாக சொல்கிறேன். இதனால் நான் இழந்ததும் சரி, நான் கஷ்டப்பட்டதும் சரி, நான் நஷ்டப்பட்டதும் சரி, நிறையவே இருக்குது. என் சொந்தக்காரங்க, அப்பா அம்மா, சொந்த பந்தம், தம்பி தங்கச்சி, சித்தி சித்தப்பா, அண்ணன் தம்பி, அக்கா பசங்க இப்படின்னு சொல்லிட்டு என்னோடய டோட்டல் ஃபேமிலி, டோட்டல் உலகமே என்னை மாற்றி இந்த ஒரு விஷயம் நான் பண்ண ஒரே தப்புக்காக எல்லாம் டோட்டலாக ஆல்ரவுண்ட் எல்லாம் திருப்பி போட்டுடுச்சு. அதனால் ஒரு விஷயத்த நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஒரு விஷயத்துக்கு 10 வாட்டி யோசிங்க, தப்பே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து யோசிங்க, இது செஞ்சால் ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ஆகுமா அப்படின்றது. நான் யோசிக்காமல் எடுத்த முடிவு எனக்கு அது இதை வந்து நான் சமாளிக்கிறேன், இதுக்கு மேலேயும் சமாளிப்பேன். ஏன்னா இந்த விஷயம் ஆயிடுச்சு, ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்து இது சரி பண்ணவும் சரி, இது பண்ணவும் எதுவும் முடியாது. இதுக்கப்புறம் நம்ம நல்லா இருக்கணுன்றதை வந்து நம்ம கையில் எடுத்துக்கிட்டு அவரையும் கொஞ்சம் இப்போ பாருங்கள், அவரும் எனக்கு வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணார். கொஞ்சம் கொஞ்சம் ஒரே முட்டுக்கால்லாம் இல்லை, முன்னே இருந்ததை விட இப்போ வந்து எனக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட்டும் சரி, எனக்கு ஏதாவது அதிகமாக வேலை இருக்குன்னா கூட சரி நீ செய்யி நான் சமைச்சிக்கிறேன்ற அளவுக்கு வந்து அவர் எனக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வந்து இது பண்ணிக்கணும். ஸ்டேட் விட்டு ஸ்டேட் வந்து தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணிக்காதீங்க. அது நம்மளுக்கு செட் ஆகாது, நம்மளால் அதை வந்து ஆக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஸோ அதனால நம்மளோட ஊர், நம்மளோட இடம், நம்மளோட இது ஏன்னா நம்மளுக்கு மட்டும்தான் சூப்பராக இருக்கும். நான் அவங்க தப்புன்னு சொல்ல வரல, நம்மளுக்கு அது சின்ன வயசுலேருந்து ஒரு இதில் இருப்போம். அதை தாண்டி டோட்டலாக வந்து உலகமே மாறிடுற மாதிரி ஒரு உலகத்துக்கு போகணுன்னா எப்படி இருக்கும்? அது நல்லா இருக்காதுல்ல. அதனால நம்ம உலகத்தில் நம்ம இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப மொக்க போடுறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா என் மனசுக்குள்ளே இருந்த வலி வேதனைங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, அதனால் கன்ஃபியூஷனாக இருக்கிறவங்க கூட ஒரு தெளிவுக்கு வருவாங்க அப்படின்றது மட்டும்தான். ஏன்னா எங்களுக்கு அப்போது சொல்லி புரிய வைக்கிறதுக்கோ இல்லை சொல்லி இந்த மாதிரி தான் வாழ்க்கை அப்படின்றதுக்கோ யாருமே எங்களுக்கு சொல்கிறதுக்கு இல்லை. நான் பட்டதுனால உங்ககிட்ட சொல்கிறேன். தப்பாக ஏதாவது பேசியிருந்தேன் அப்படின்னா நீங்கள் என்ன மன்னிச்சிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கான டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து ப்ளவுஸ் ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக பண்ணுறீங்க, கம்மியாக பண்ணுறீங்கன்ட்டு ஒரு விஷயத்த நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஒரு ஒரு ஊருக்கு ஏற்ற மாதிரி ரேட் இருக்கும், கூடும், கம்மியாகும். இப்போ சென்னையில் வந்து 300 அப்படின்னா இங்கே கூட 100 ரூபாய் இருக்கலாம். இங்கே 100 ரூபாய் அப்படின்னா அங்கே 200 ரூபா, 300 ரூபா அந்த மாதிரி இருக்கலாம். ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி வேல்யூஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நான் இங்கே இருக்கிற சரௌண்டிங்கை விட நான் கம்மியாக தான் நான் வாங்குகிறேன். அதனால் உங்களுக்கு அது ஓவராக தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், நான் கம்மி பண்ணி தரேன். கம்மியாக கூட நான் உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி தரேன். அப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரே வாட்டி முழுக்க வந்து நம்ம அதை இது கம்மி பண்ணக்கூடாது இல்லைங்களா? ஒரு 10-20ன்னா கண்டிப்பாக நான் வந்து கம்மி பண்ணி உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி தரேன். இன்ஸ்டாகிராம் வந்து ராதா போண்டா 583க்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து ரீப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு அட்ரஸ் சென்ட் பண்ணுறேன். நீங்கள் அட்ரஸில் எனக்கு வந்து சென்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ நாளில் வேணுன்றதை வந்து நீங்கள் எனக்கு மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா, உன்னால் முடிஞ்சால் நான் உங்களுக்கு ஓகே அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். முடியல அப்படின்னா முடியாதுன்னு சொல்கிறேன். என்கிட்ட வந்து ஒரு 3 பேருமே சாட்டிஸ்ஃபையாக இருக்காங்க. இடையில வந்து ஒரு சிஸ்டர் வந்து ப்ளவுஸ் எடுத்துகிட்டு போனாங்க. அவங்களுக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஆனால் ஃப்ரண்ட்டு கிட்ட மட்டும் கொஞ்சம் அமுங்குற மாதிரி இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அவங்களோட அளவு ப்ளவுஸுமே வந்து கொஞ்சம் நிறைய மிஸ்டேக் இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி ஒரு இப்போ வந்து ஒரு மிஸ்டேக் இருக்குது. இதுக்கப்புறம் அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதை வந்து அதை வந்து சரி பண்ணி கொடுத்துர்லாம். சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்திருந்தால் நெக்ஸ்ட் டைம் நான் அதை வந்து சரி பண்ண கொடுக்க தான் பார்ப்பேன். ஏன்னா அவங்க பர்ஃபெக்டான ப்ளவுஸ் எனக்கு கொடுக்கல. மெஷர்மெண்ட் எடுக்கும்போது கூட அவங்க வேர் பண்ணியிருந்த ப்ளவுஸ் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு.
சுடிதாரில் வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ளவுஸில் வந்து அவங்களுக்கு பர்ஃபெக்டாக இல்லாத ப்ளவுஸில் வந்து நம்ம மெஷரிங் பண்ணோம் அப்படின்னா அது இப்போது இருக்கிற ப்ளவுஸ் மாதிரி தான் வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கிற ப்ளவுஸாக அனுப்புங்க. அப்படி இல்லைன்னா அளவெடுத்து ஆன்லைனில் எடுக்க முடியாது. பர்ஃபெக்டாக முடிஞ்ச அளவுக்கு வந்து எடுத்து எனக்கு அனுப்புங்க. இப்போ ரொம்ப மொக்க போட்டேன்னு நினைக்கிறேன். தப்பாக பேசுறதுன்னா ப்ளீஸ் மன்னிச்சிக்கோங்க. அதான் எல்லாருக்கும் உங்களோட டவுட்க்கு எல்லாருக்குமே வந்து கிளியர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். Thank you so much. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. Thank you so much. Bye bye.